தாவீது சொல்றாரு, என் ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை நல்லது. தாவீது சொல்றாரு, ஆண்டவரே நான் உம்முடைய கிருபையை நம்பி இருக்கிறேன். கர்த்தரை நம்பி இருக்கிறவனையும் கிருபை சூழ்ந்து கொள்ளுமா. தாவீது முழுக்க முழுக்க கர்த்தரையே நம்பி இருந்தான். நம்முடைய வாயில நம்முடைய ஜீவனை விட அவர் கிருபையை பெருசா பேசணும், அவர் தயவை பெருசா பேசணும். இப்போ ஒருவேளை உங்களை சூழ்ந்திருப்பது துன்பமாக இருக்கலாம், சோதனையா இருக்கலாம், பாடுகளா இருக்கலாம், இல்லை பிசாசின் கிரியையா இருக்கலாம். நான் சொல்றேன், நீங்க கர்த்தரை நம்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, நம்பிக்கைனா முழுவதும் அவரை சார்ந்து கொள்வது, முழுவதும் அந்த செயலிலே காட்டுவது. நீங்க அப்படி செய்யும் போது எது வந்து உங்களை சூழ்ந்து கொள்ளுமா? கர்த்தருடைய கிருபை வந்து உங்களை சூழ்ந்து கொள்ளுமா? உங்களை மூடிவிடும், உங்களை நிரப்பிவிடும், உங்களை சூழ்ந்து கொள்ளும். மற்றதெல்லாம் உங்களை விட்டு விலகி போகும். சத்துருவின் கிரியைகள் விலகி போகும், பாடுகள் விலகி போகும், நெருக்கங்கள் விலகி போகும், நோய்கள் விலகி போகும், வியாதி விலகி போகும், மரணம் விலகி போகும். மரணம் கூட விலகி போகுங்க. ஆமேனா இல்லையா? நான் சொல்றேன், உங்க வாழ்க்கை கடினமான வாழ்க்கை சுலபமாய் மாறிவிடும். கடினமா ஒவ்வொரு நாளும் போயிட்டு இருக்கிற, என்ன இது, எப்போதான் இது நடக்கும், எப்போதான் இது ஆகும், எப்போதான் இந்த பிரச்சனை முடியும், எப்போதான் இதுக்கு தீர்வு வரும், எப்போதான் இந்த காரியம் நடக்கும் அப்படின்னு கடினமாக நம்ம வாழ்க்கை அப்படி போயிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் இந்த கிருபை சுலபமாய் மாற்றிவிடும், லெகுவாய் மாற்றிவிடும். அல்லேலூயா. தாவீது வந்து அற்பமாக எண்ணப்பட்ட ஒரு ஆள். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கூட அவனை மதிக்கலை. அவங்க தாய் தகப்பனு கூட அவனை வந்து ஒரு சபிக்கப்பட்ட ஒரு நபராக தான் பார்த்தாங்க. அவங்க சகோதரர்கள் தாவீதை ஒரு அந்நிய மனுஷனா பார்த்தாங்க. ஊர்ல இருக்கிறவங்களாம் இதை பார்த்து அவங்களும் நிந்திக்க ஆரம்பித்தாங்க தாவீதை. ஏன்னா வீட்டில் அவனை சேர்த்துக்கிறது கிடையாது அவ்வளவும். அவனை ரொம்ப அற்பமாக நினைக்கிறாங்க. குடும்பத்தாரால புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஆளு. ஆனால் யாரை நம்பியிருந்தான்? அவன் எதை நம்பியிருந்தான்? கர்த்தருடைய கிருபை நம்பியிருந்தான். வீட்டில் பெரிய விருந்து தாவீது வீட்டில். ஆண்டவர் தான் அந்த விருந்தையை ஏற்பாடு பண்றாரு. சாமுவேல் தீர்க்கதரிசி கிட்ட சொல்றாரு, நீ ஈசாய் என்கிற ஒருவனுடைய வீட்டுக்கு போ, பெத்லகேமில் இருக்கிறான், அவங்க வீட்டுக்கு போ, அவங்க வீட்டில் இருக்கிற ஒருவனை நான் தெரிஞ்சு கொள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த தீர்க்கதரிசி கிளம்பி போயிட்டு இருக்கிறார். ஆனால் ஆண்டவர் அந்த தீர்க்கதரிசி கிட்ட சாமுவேல் கிட்ட இன்னார்னு பேரை சொல்ல, இந்த தீர்க்கதரிசியும் ஈசாய்க்கு ஆள் அனுப்பி சொல்லி ஈசாயை போய் பார்த்து அங்கே எல்லா பெரிய தலைவர்கள் ஈசாயினுடைய தாவீதுடைய அப்பா என்ன பண்றாரு, எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்குறாரு. இராணுவத்தில் இருக்கிற தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரையும் வர வச்சிட்டார். மொத்தம் 7 பிள்ளைங்க வந்துட்டாங்க. வீடு முழுவதும் அப்படியே பயங்கரமான ஒரு விருந்து ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. ஆனால் தாவீதுக்கு மாத்திரம் அழைப்பு இல்லை. தாவீது ரொம்ப அற்பமா எண்ணப்பட்ட ஒரு நபர். ஆனால் தாவீது அந்த வனாந்தரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்?
ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான். கரெக்டு. வனாந்தரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? ஆண்டவரை நம்பி இருக்கிறான். ஆமென். அவன் வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டாவது அங்கேயே அவன் செத்து போல. அவன் பண்ண காரியம் என்ன? கர்த்தாவே நான் உம்மை நம்பி இருக்கிறேன். கர்த்தரை நம்புறவங்க வெக்கப்பட்டு போகவே முடியாது. தனிமையில் அப்படியே கர்த்தரை நம்பிருங்க, வெளிச்சத்தில் கொண்டு வந்துடுவார். ஏன்னா அவரை நம்பி இருக்கிறீங்க நீங்க. அல்லேலூயா. யார் உங்களை வெக்கப்படுத்தினாங்களோ, எந்த காரியத்தை நிமித்தம் உங்களை வெக்கப்படுத்தினானோ அந்த இடத்துல உங்களை கனப்படுத்துவார் ஆண்டவர். அந்த இடத்துல உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா மாற்றிடுவார். அல்லேலூயா. எங்க அவமானப்படுத்தப்பட்டீங்களோ அங்கேயே ஆசீர்வாதமா மாற்றிடுவார். அல்லேலூயா. தீர்க்கதரிசி ஈசாய் கிட்ட சொல்றாரு, உங்க மகனெல்லாம் லைனா ஒருத்த ஒருத்தனா அனுப்பு. ஆண்டவர் யாரை செலக்ட் பண்றாரோ அவன் தான் இந்த ஊருக்கு ராஜா, இந்த நாட்டுக்கு ராஜாவா அபிஷேகம் பண்ணும்படி என்னை அனுப்பி இருக்கிறாரு அப்படின்றான். அப்போ ஒருத்தனை முன்னாடி அனுப்புறாங்க. அவனை பார்த்த உடனே இந்த சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு என்ன தோணுச்சு? ஆஹா, இவனா தான் இருக்கும், நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக நல்லா ஜிம் பாடியாக இருக்கிறானே, இவனா தான் இருக்கும், போர் வீரர் மாதிரி இருக்கிறானே, ஓஹோ அப்படின்னு நினைக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, நீ முகத்தை பார்க்குற, பி கேர்ஃபுல், நான் இருதயத்தை பார்க்குறேன். என்னை நம்பி இருக்கிறவனை பார்க்குறேன், நான் என் கிருபையை நம்பி இருக்கிறவனை பார்க்குறேன், என் கரத்தை நம்பி இருக்கிறவனை பார்க்குறேன், என்னையே சார்ந்து இருக்கிறவனை பார்க்குறேன் நான். நீ எப்படி பார்த்துட்டு இருக்கிற? ஒரு தீர்க்கதரிசி இப்படி பார்க்கலாமா? நீ உன் மாம்ச கண்ணை மூடு, உன் ஆவின் கண்ணில் பாரு அப்படின்றாரு. அல்லேலூயா. இவன் இல்லப்பா, இவனை ஓரம் கட்டுப்பான்றார். பயன்ட்டார் தீர்க்கதரிசி. ரெண்டாவது ஒருத்தனை அனுப்புகிறேன், பார்க்குறான், டேய் அதே மாதிரி தான் இருக்கிறான், அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்போம் சொல்லிட்டான். எப்போ நீயே இல்லைப்பா போயிடுப்பான்ட்டார். திருப்பி இன்னொருத்த வரான், டேய் லைனாக வரான், இவனா இருக்குமா இவனா இருக்குமான்னு யோசிக்கிறான். 7 பேரும் லைனாக வந்துட்டு போயிட்டானுங்க, யாருமே இல்லைன்ட்டார் ஆண்டவர். அப்போ இவனுக்கு ஒரே பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா இது? இவன் கேட்குறான் தீர்க்கதரிசி தாவீதுடைய அப்பா கிட்ட, உங்கள் பையனுங்க இவ்வளோதானா, வேற யாருன்னா இருக்கிறாங்களா? அப்போ தான் தலை சொறிகிறார் ஈசாய். ஒருத்தன் இருக்கிறான், ஒரு ஆடு மேய்ச்சி நிற்பானே, அவனை போய் கூட்டிகிட்டு வாங்கன்றாரு. யாரு? தீர்க்கதரிசி சாமுவேல். சொல்லுங்க, யாரு? கூட்டிட்டு வாங்க. அவன் வர்ற வரையிலும் நான் சாப்பாட்டில் கை வைக்க மாட்டேன். அல்லேலூயா. நான் பந்தியில் உட்கார மாட்டேன், பந்தியே போடக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் இதை நம்புறீங்க? சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஏற்படுத்துவார். உங்க சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அது வெளியரங்கமாக போகிறது. அவருடைய மகிமை, அவருடைய கிரியை, அவருடைய தயவு, அவருடைய கிருபை உங்க மேல வெளியரங்கமாய் மாறப்போகிறது. ஆமென், அல்லேலூயா. தாவீதை ஓடுறாங்க, போய் கூட்டிட்டு வர. அவனை கூட்டிட்டு வராங்க. அவன் வரும்போதே சொல்றார் ஆண்டவரே, இவன் தான் எழுந்து அபிஷேகம் பண்ண. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஊரார் எல்லாரும் பார்க்குறாங்க. தாய் தகப்பன், சகோதரர்கள், அவனை அசட்டை பண்ண, அவனை புறக்கணித்த, அவனை அந்நியனா பார்த்த எல்லாரும் முன்னாடியும் கர்த்தர் தாவீதை உயர்த்தினாரு. ஏன்? கிருபையை நம்பி இருந்தான். யார் புறக்கணித்தாலும் கவலைப்படாதீங்க. யார் உங்களை வெறுத்தாலும் கவலைப்படாதீங்க. யார் உங்களை ஏளனமா பேசினாலும் கவலைப்படாதீங்க. என்ன நடந்தாலும் பயப்படாதீங்க. அவர் கிருபை உங்களை உயர்த்தும். அவர் கிருபை உங்களை மேன்மைப்படுத்தும். அவர் தயவு உங்களை மேல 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 உயர்த்தி சாட்சியா நிறுத்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதுவும் உங்களை சேதப்படுத்த முடியாது. கிருபையை பெற்றுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை சேதப்படுத்த நினைக்கிறத நீங்க சேதப்படுத்துவீங்க. அது நோய் ஆனாலும் பேய் ஆனாலும் உங்களை கண்டு விலகி ஓடும், உங்களை கண்டு பயப்படும். ஆடுகளின் பின்னாடி போனவனை அரசனாய் மாற்றியது தேவனுடைய கிருபை. நான் சொல்றேங்க, எவ்வளவு பெரிய காரியத்தை நான் செய்யும் அந்த கிருபை. அல்லேலூயா. தேவ கிருபை நீங்க தினந்தோறும் பெறுங்க, மிஸ் பண்ணாதீங்க. நீங்க டெய்லி கிருபையை மிஸ் பண்றீங்க. இப்போ கூட கிருபை இறங்கிட்டு இருக்கு. அவன் இப்போ கூட இறங்கிட்டு இருக்கு கிருபை. ஆண்டவரே நான் பெற்றுக்கொள்றேன்னு சொல்லுங்க. ஆண்டவரே உங்களுடைய கிருபை கிருபை கிருபை, எனக்கு கிருபையின் மேல் கிருபை வேணும் ஆண்டவரே, உங்களுடைய கிருபை வேணும். நல்ல கரங்களை தட்டி நல்லா பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே இனி நான் மிஸ் பண்ண மாட்டேன்பா. தாவீது அருளிய கிருபைகளை எனக்கு கொடுங்க ஐயா. நோவாவுக்கு அருளிய கிருபை எனக்கு வேணும் ஆண்டவரே. ஓ, சாட்சியா மாறணும், அடையாளமா மாறணும், அற்புதமா மாறணும். கிருப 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 கிருப, எல்லாம் கிருப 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 கிருப, எல்லாம் கிருப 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 கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்து இல்ல, எல்லாம் கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்து இல்ல, எல்லாம் கிருப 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 கிருப, எல்லாம் கிருப கிருப.
கிருப கிருப.
ஆமென்.
கிருப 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 கிருப.
ஏசையா கிருப கிருப ஓ, அற்புதங்கள் நடக்குது, அதிசயங்கள் நடக்குது,
கிருப கிருப. வியாதியெல்லாம் மாறினது.
ஏ ஏ ஏ
பாவமெல்லாம் மறைந்தது, நோய்களெல்லாம் உடைந்தது, பரிசுத்தமாய் மாறினது.
ஏ ஏ ஏ. அற்புதங்கள் நடக்குது, அதிசயங்கள் நடக்குது,
வியாதியெல்லாம் மாறினது. பாவமெல்லாம் சாபமெல்லாம் உடைந்தது, பரிசுத்தமாய் மாறினது.
மறைந்தது. ஏன் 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 கிருப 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 கிருப, எல்லாம் கிருப கிருப கிருப.
கிருப.
ஓ கிருப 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 கிருப, எல்லாம் கிருப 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 கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்து இல்ல, எல்லாம் கிருப. சொல்லுவோமா? நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்து இல்ல, எல்லாம் கிருப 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 கிருப. ஏசையா, எல்லாம் உம்முடைய கிருப ஆண்டவரே, எல்லாம் உம்முடைய தயவுப்பா. கிருப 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 கிருப, எல்லாம் கிருப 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 கிருப. அவன் நல்ல கரங்களை தட்டி இருக்கணுமே.